துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஐயோ, கார்த்திக் மாம்சம் அரவிந்த் மாம்சம் வந்துட்டாங்க. விடுங்க மாம்ஸ்.
டேய், நீங்க எப்படா வந்தீங்க? அது சகல, நாங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதான் நீங்க கூட எங்க மச்சனச்சி கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்களே, ஆசை தீர பேச வேண்டும் வரவா வரவா. அப்பதானா நாங்க உள்ளேயே வந்தோம். அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நாங்க எதுவுமே பார்க்கலையே. டேய் போதும்டா ஓட்டுனது, இப்படி திரும்புங்கடா. என்ன சகல, கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ற மாதிரி ஐடியால இல்ல போல இருக்கே. என்ன இப்படியே போனா இது வேற எங்கேயோ போய் முடிஞ்சிடும் போல இருக்கே. மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன மச்சான்? இல்ல, ஒருத்தர் சொன்னாரு, இந்த லட்சணத்துல எங்களுக்கு கல்யாணம் லேட்டா நடக்கட்டும், ஃபர்ஸ்ட் என் தம்பிக்கு நடக்கட்டும்னு அப்படிலாம் வேற சாக்ரிஃபைஸ் பண்ணார் மச்சான் ஒருத்தர். ஓ, அப்படி வேற ஒண்ணு இருக்கா? டேய் டேய் அடங்குடா, போதும்டா ஓட்டுனது. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஓட்டுனீங்க அவ விட்டா அழுதுருவா. போதும், உங்க லந்த கொஞ்சம் அடக்குங்கடா. ம் ஏம்மா நிம்மி, உன்னை நம்பிதான் என் பொண்டாட்டியை உன் கூட விட்டேன். அவளை இப்படி ஒத்தையில விட்டுட்டு வந்து இங்க நீங்க ரொமான்ஸ் பண்றீங்களே, நியாயமாமா?
நான் இல்லை மாம்ஸ், எல்லாம் இவங்க தான். ஐயோ மாம்ஸ் சொல்லையும் வாயை மூடிட்டே நிற்கிறேன். பாரு அவங்க எப்படி கேட்குறாங்கன்னு. நான் அப்போவே சொன்னேன்ல, அனன்யா தனியாக இருக்கா, நான் போகிறேன் போகிறேன்னு. நீ தானே என்னை விடாமல் இழுத்து பிடிச்சி வச்சிருந்த.
சரி சரி நிம்மி, நான் சும்மா தான் கேட்டேன். சரி, நீ கொஞ்சம் அனன்யா கூட போயிரு, நாங்க பேசணும். பேசிட்டு நான் வந்து அனன்யாவை பார்க்குறேன்னு சொல்லு, சரியா?
ம் சரிங்க மாம்ஸ், நான் போகிறேன். ஐயோ என்னையா லுக்கு?
இல்லடி, எதுவுமே கொடுக்கவே இல்லை, போறேன்.
ம் உன்னை வந்து வச்சுக்கிறேன், நான் போகிறேன்.
ஓ, வந்து தெரியா? ம் சரிடி.
ஐயோ கடவுளே, ஐயோ மாம்ஸ் ஏன் இப்படி மானத்தை வாங்குற? போயோ.
ம் சகல, உன் லந்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கியா, பாத்து.
ஐயோ கடவுளே, நான் போகிறேன், நான் போகிறேன் மாம்ஸ்.
ம் சொல்லுங்கடா என்ன? ஐயோ சகல, ஆனாலும் நிம்மி பாவையா, ஏன் நாங்க ஓட்டுறதை விட நீ தான் ரொம்ப அதிகமா ஓட்டுற. அதுல ஒரு கிக்கு தான். அவளை எதனா செஞ்சுட்டே இருக்கணும்ல. அவளை அது மட்டும் இல்லை, அவளை எதனா கோவப்படுத்தி பார்த்தா இன்னும் நல்லா இருக்கு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ம் ரைட்லா அண்ணா. நிம்மி அதான் எங்க அண்ணி ரொம்ப பாவம்டா. ம் சரிடா சரிடா, உங்க அண்ணிக்கெல்லாம் ரொம்ப பாவம் பார்க்காத, அவ எனக்கு மேல இருக்கா தெரிஞ்சுக்க. ம் சரி, அதை விடுங்கடா. அரவிந்த், கார்த்திகிட்ட சொன்னியா?
ம், சொல்லிட்டேன்டா அண்ணா. கார்த்திக் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்னடா சொல்ற? என்ன கார்த்திக், அப்படியா? ம், ஆமா ஆமா அருண் சொல்லிட்டான் தான். ம், எங்க மாமியாரு என் பொண்டாட்டிக்கு ஏதோ மாப்பிள்ளை பார்க்குறாங்களாமே. ம், பார்க்கட்டும் பார்க்கட்டும். என் மாமியார் ஒரு மார்க்கமாக தான் அலையிறாங்க, பார்க்கலாம். எங்கள் மாமியார் தானே, என் மாமியாரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். என்னடா கார்த்திக், உனக்கு எதுவும் வருத்தமா இல்லையா என்ன? நீ சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்க. <laughs> சகல, என் மாமியாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவங்க அடுத்துதான் இந்த ஸ்டெப்பை தான் எடுப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்களாம் கவலைப்படாதீங்க. இதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன். அது எங்கள் மாமியாருக்கும் தெரியும் நான் என்ன பண்ணுவேன்னுட்டு. அது தெரிஞ்சுதானே அவங்க இதை பண்ணுறாங்களே. பண்ணட்டும் பண்ணட்டும், என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாமே. என்னடா என்னடா நடக்குது? அத்தை ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னடா வேற மாதிரி பேசிட்டு இருக்க. எங்களுக்கு ஒன்றும் புரியலடா கார்த்திக். சகல, அத்தை எவ்வளோ தூரம் போறாங்களோ போகட்டுமே, நான் அவங்க போற தூரத்துக்கு பின்னாடியே வருவேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும் சகல. பார்த்துக்கலாம் விடு. டேய் அது இல்லடா கார்த்திக், நாளைக்கு காலையில மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வராங்களாண்டா. அதனால என்னடா, வரவங்கள நல்லா கவனிங்கடா. நல்லா கவனிச்சு அனன்யாவையும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய் நின்று காஃபியை கொடுக்க சொல்லு. நான் இருக்கேன்ல, பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் வராது. அது என் மாமியாருக்கும் தெரியும். சரிடா, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். சரியா? என்னடா கார்த்திக் இவ்வளோ அசால்ட்டா சொல்ற? எதனா பிளான் வச்சிருக்கியாடா? <laughs> சகல, என் மாமியார் பிளான் தான் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல. அதுக்கப்புறம் என் மாமியாருக்கு தெரியும் நான் என்ன பண்ணுவேன்னு. அதனால பார்த்துக்கலாம் விடு சகல, பார்த்துக்கலாம். என்னோடா நீ என்ன பேசுறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அது சொல்லுடா. எங்களுக்கு இந்த மாப்பிள்ளைய எப்படியாவது விரட்டி அடிக்கணும்னு தான் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். நீ ஊன் மட்டும் சொல்லு, அவனை நாளைக்கு வர வீட்டு வாசல்ல கால் வைக்க விடாம பண்ணிடுறோம். ஆமாண்டா கார்த்திக், நானும் அண்ணாவும் அதுதான் நினைச்சிட்டு இருக்கோம். <laughs> நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க வந்தவங்கள நல்லபடியா உள்ள கூப்பிட்டு மரியாதை கொடுத்து அனுப்புங்க. மத்ததை நான் பாத்துக்கிறேன். சரியா? என்னடா கார்த்திக் என்ன சொல்ற? <laughs> சகல, நான் தான் சொல்றேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க ஃப்ரீயா இருங்க. இங்க பாரு, நீ இதெல்லாம் போட்டு மைண்டை போட்டு குழப்பிக்காத. நீ நிம்மி கூட ரொமான்ஸ் பண்ணு. எப்பவும் போல டூயட் பாடிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணுங்க. ஓகே? டேய் என்னடா பேசுற? உனக்கு வேற தனியா சொல்லணுமாடா? உனக்கும் தான்டா சொல்றேன். நீயும் மைண்டை ஃப்ரீயா விட்டுட்டு போய் ரித்து கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு டூயட் பாடுங்க போங்க. ஓகேவா? அப்போ நீ என்ன கார்த்திக் பண்ண போற? அது சரி சகல, நீங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஆள் கூட ரொமான்ஸ் பண்ணுவீங்களா? நானும் அமைதியா வாயை பார்த்துட்டா நிற்பேன். என் பொண்டாட்டி ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்கா. நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. என் பொண்டாட்டி ரொம்ப நேரம் வெயிட்டிங்ல இருக்கா. நான் போறேன் சகல, வரட்டா?
ரைட்டு, நீ ஏதோ பிளான் பண்ணிட்ட, நல்லா தெரியுதுடா. சரி சரி, நீ போ. ரொம்ப நேரமா அனன்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நீ போய் அவளை பாரு. ம் ஆமா, அவ ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சரி சரி, அவ கோவப்படுறதுக்குள்ள நான் போய் முதல்ல அவளை பார்க்கறேன். சரி சகலா, வரேன் மச்சான், பாய்டா.
எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் இந்த மாமா இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக வராங்க? வரட்டும், அவங்களுக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டே இருங்க மாமா. உங்களை நீங்கள் இனிமே இந்த மாதிரி லேட்டாக வரக்கூடாது. அப்படின்னா நான் உங்களை பனிஷ் பண்ணியே ஆகணும். வாங்க மாமா வாங்க.
ஐயோ, நம்ம மேல பயங்கர கொலவெறியில இருக்காளே, போனா அடிச்சிடுவாளோ. ச்சே, பரவாயில்ல, என் பொண்டாட்டி கையால அடி வாங்குறது கூட ஒரு சுகம்தான். நீ அடிடி செல்லம். என் பொண்டாட்டி பக்கத்துல வந்தாலே நமக்கு என்னமோ பண்ணுது. இதுல வேற மல்லிப்பூவெல்லாம் வச்சு இன்னும் ஆளை துக்கிற மாதிரியே இருப்பா. ஐயோ, அவளும் அவ ட்ரெஸ்ஸிங்ஸும் முடியலடி என்னால. ஒரு கட்டுப்பாடோட இருக்கணுன்றவனு கூட இருக்க விட மாட்டீங்கடி நீங்க. எங்களை உசுப்பேத்த வேண்டியது. அப்புறம் எங்கேயாவது கை வச்சுட்டா ஐயையோ கண்ட இடத்துல கையை வச்சிட்டானே அப்படின்னு கத்த வேண்டியது. இன்னைக்கு ஒண்ணு. ஓய் பொண்டாட்டி.
ஐ மாமா. ம், போங்க மாமா, உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். நான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
ஐயோ, ஏண்டி செல்லம், ஏன் மாமா மேல கோவமா இருக்கீங்க?
ஆஹா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க மாமா. உங்களுக்கு எல்லாமே தெரியும் நான் ஏன் கோவமா இருக்கேன்னுட்டு. என்கிட்ட பேசாதீங்க, போங்க.
சரிடி பொண்டாட்டி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மாமாவை மன்னிச்சிடுடி, ப்ளீஸ் டி.
ம், அதெல்லாம் மன்னிக்க முடியாது. நீங்க போங்க. நான் உங்க மேல கோவமா இருக்கேன், கோவமா இருக்கேன், கோவமா இருக்கேன், அவ்வளோதான்.
ஓ, அப்ப என் மேல நீ கோவமா இருக்க இல்லையா? இந்த கோவத்தை எப்படி தணிக்கணும்னு மாமாக்கு நல்லாவே தெரியும்டி பொண்டாட்டி. இந்தா மாமா பக்கத்துல வரேன்.
ஐயோ, இவங்க பக்கத்துல வந்தா ஆஹா, சரியா வராது. இல்ல இல்ல மாமா, நீங்க பக்கத்துல வராதீங்க. நீங்க எது பேசுறதா இருந்தாலும் தூரமா இருந்தே பேசுங்க.
அச்சோ, அது தப்புடி பொண்டாட்டி. பொண்டாட்டி கோவமா இருக்கும்போது புருஷன்தான் பக்கத்துல போய் கட்டி அணைச்சி சமாதானப்படுத்தணும்டி. அப்படி இருக்கும்போது நான் தூரமா இருந்தா எப்படி என் பொண்டாட்டி சமாதானப்படுத்த முடியும்? இந்த வந்துட்டேன்டி மாமா, கிட்ட வந்துட்டேன்டி.
என்ன இப்படிலாம் கிட்ட வந்தாக்கா நான் சமாதானம் ஆயிடுவேனா என்ன? நான் சமாதானம் ஆக மாட்டேன். நான் கோவமா தான் மாமா இருக்கேன். நான் கோவமா தான் இருக்கேன் உங்க மேல.
அடியே பொண்டாட்டி, நீ கோவமாவே இரு, அப்பதான் மாமா உன்னை சமாதானப்படுத்தணும்ல. மாமா எப்படி சமாதானப்படுத்தணும்னு நீயும் பார்க்கணும்ல. பாருடி செல்லக்குட்டி.
என்ன என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே மாமா.
ஏம்மா எப்படி சமாதானப்படுத்த போறேன்னு பாக்குறியம்மா?
ஆ மாமா வேணாம் மாமா, சொன்னா கேளுங்க, கையெடுங்க.
ஏண்டி நானே ஒரு ஏடா கூட பிடிச்சவன், இதுல என் முன்னாடி இப்படிலாம் இருந்தா மாமா விடுவேனா சொல்லு? ம் ஏண்டி ஏண்டி இப்படி கொள்றா?
மாமா நான் சமாதானம் ஆயிட்டேன், நீங்க விடுங்க விடுங்க மாமா.
ம் என் பொண்டாட்டி எப்படியும் சமாதானம் ஆயிடுவான்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் விட மாட்டேன்டி பொண்டாட்டி உன்ன உன்ன.
உள் நெஞ்சு துடிக்கும் உள்ளுக்குள் வெடிக்கும் பூ போல அணைக்க பொறுமை இல்லை. பெண் ஒன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாள தெரிந்தால் கவலை இல்லை.
மாமா போதும், விடுங்க, வேணாம்.
மாமாவாவது விடுறதாவது எப்படி விடுவேன் பாரு மாமா உன்னை. அடியே பொண்டாட்டி.
உண்மை வாரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை, பெண் மல்லிகை பூமாலை.
மாமா வேண்டாம், விட்டுடுங்க, நான் சமாதானம் ஆயிட்டேன், சொன்னா கேளுங்க.
லவ் you பொண்டாட்டி.
உங்க பார்வை என்னை எப்ப வந்து சேர்வ? நான் பார்ப்பது எல்லாம் உனது முகம்தானே. புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி ஒருத்தந்தான் தோணும்.
ம் போதும் போதும் மாமா, உங்க சேட்டை ரொம்ப அதிகமாயிடுச்சு, விடுங்க.
அப்புறம் என்னடி, என் பொண்டாட்டி கோச்சிட்டு இருக்கால, அவளை சமாதானப்படுத்தணும்ல, அதான் எப்படி நம்ம சமாதானம் நல்லா இருந்தது இல்லடி?
சோ போங்க மாமா.
சரி சரிடி பொண்டாட்டி. அப்புறம் சாப்பிட்டியாடி? அப்புறம் டேப்லெட்லாம் கரெக்டாக போட்டியா?
ம் சாப்பிட்டேன் மாமா, டேப்லெட்டும் போட்டுட்டேன். நீங்கள் வந்ததும் இதான் கேட்பீங்கன்னு தெரியும், அதனால தான் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டேன். போதுமா?
செல்ல பொண்டாட்டி, வெரி குட் ரி தங்கம், இப்படி தான் இருக்கணும், புரியுதா?
ம் போதும் போதும், ஆல்ரெடி நிறைய கொடுத்தாச்சு, இது வேறையா? ம் போதும் மாமா, என்னால் முடியாது, மூச்சு முட்டுது பார்த்துக்கோங்க.
அப்படி தாண்டி இருக்கணும் பொண்டாட்டி. அப்புறம் மாமானா சும்மாவா என்ன?
ம் அது சரி, நீங்கள் ரொம்ப தான் மாமா.
ம் சரிம்மா. அப்புறம் வேற என்ன மாமா கிட்ட எதனா சொல்றதுக்கு இருக்கா என்ன?
சேச்சா எதுவுமே இல்லை மாமா. ம் எதுவும் இல்லை.
என்ன எதுவும் இல்லைன்னு சொல்றா? மாப்பிள்ளை பார்த்துருக்க விஷயத்து ஏன் என்கிட்ட சொல்ல மாட்றா? தெரியலையே. சரி மறுபடியும் கேட்டு பார்ப்போம். பொண்டாட்டி, மாமா கிட்ட சொல்றதுக்கு எதுவுமே இல்லையாடி?
எதுவும் இல்லை மாமா, எதனா இருந்தால் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்ல போகிறேன் மாமா. எதுவும் இல்லை, ஏன் இப்படி கேட்குறீங்க?
என்னடி வீட்டில் எதுவும் நடக்கலையா? உங்கள் அம்மா உங்ககிட்ட எதனா சொன்னாங்களா? இல்லை.
மாமா எதுவும் இல்லை மாமா, அம்மா என்கிட்ட எதுவும் சொல்லவும் இல்லை, எதுவும் நடக்கல மாமா. ஏன் மாமா இப்படி கேட்குறீங்க?
நம்ம ஸ்ட்ரைட்டாக கேட்டுற வேண்டியதுதான். ஏ பொண்டாட்டி, அத்தை உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாமே, உனக்கு தெரியாதா?
ஓ, அதை தான் கேட்டிங்களா? ம், தெரியும் மாமா. அருண் மாமா என்கிட்ட சொன்னாங்க.
அருண் சொல்லியிருக்கான், நீ ஏன்டி என்கிட்ட சொல்லலை? உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணலையாடி பொண்டாட்டி?
ஐயோ மாமா, நீங்கள் என்னை பார்க்குற நேரம் தான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்க. அந்த நேரத்துலையும் நான் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி வீட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் மாமா, இது மாமா அது மாமான்னு சொன்னால் இன்னும் உங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும். எனக்கு நல்லா தெரியும் அருண் மாமாவும் அரவிந்த் மாமாவும் உங்ககிட்ட விஷயத்த சொல்லியிருப்பாங்கன்னு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு தெரியும். இதையும் மீறி நான் உங்ககிட்ட சொல்லி கஷ்டப்படுத்தணுமா என்ன? என்னை பார்க்க வர நேரம் தான் மாமா நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கீங்க. அந்த நிம்மதியை நான் கெடுக்கணுமா என்ன?
அனன்யா, என்னடி என்ன இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கேன்? அடியே பொண்டாட்டி, என்ன இந்த அளவுக்கு உனக்கு பிடிக்குமாடி?
ஏன் மாமா, என்னோட மாமா பற்றி எனக்கு தெரியாதா என்ன? இவ்வளோ நாள் நான் உங்களை காதலிச்சிட்டு இருந்தேன் மாமா. ஆனால் இப்போல்லாம் உங்கள் கூட பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கேன் மாமா. அப்படி இருக்கும்போது என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? என் புருஷன் இந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, என் பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது? எனக்கு தெரியும் என் மாமாவை பற்றி.
லவ் you பொண்டாட்டி.
லவ்யூடா புருஷா.
உயிரில் பூப்பறித்த காதலியும் நீதான்.
உன்னாலதா உன்னாலதா உதிர்ந்து போச்சு வெட்கம்.
கண்ணாலதா கையாலதா கலந்து திட்டா சொர்க்கம்.
ஏங்க மாசம் மாசம் நின்றுட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு. போங்க, அந்த சேரெல்லாம் எடுத்துட்டு வந்து போடுங்க.
சாந்தி, நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க? தெரிஞ்சுதான் பண்றியா? ஏம்மா நீ இப்படி இருக்க?
ஆமாம்மா சாந்தி, நானும் அதுதான் கேட்குறேன். ஏம்மா இப்படி இருக்க? நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்கியம்மா.
சாந்தி, நாங்க எல்லாருமே இவ்வளோ சொல்றோம்ல, கொஞ்சம் யோசிக்க கூடாதா? சரி, நீ கார்த்திக்காக இல்லைனாலும் அவ அனன்யா படிச்சிட்டு இருக்கா, அதுக்காகவாது பார்க்கலாம்ல. அவ படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் எதனா ஒரு பையனை பார்த்து கட்டி வைக்க வேண்டியதானே? இப்போ என்ன இதுக்கு அவசரம்? அண்ணி, இது அவசரம் இல்லை, அவசியம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்க தான் வந்திருக்காங்க. பிடிச்சி போச்சுன்னா நிச்சயத்தை பண்ணிடுவோம். கல்யாணம் படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகுதான். அது வரைக்கும் நிச்சயம் பண்ணிட்டு வேண்டியதான்.
அத்தை ஒரு முடிவுல இருக்காங்க, அங்க கார்த்திக் ஒரு முடிவுல இருக்கான். என்னதான் பண்றாங்க இவங்க ரெண்டு பேரும்? இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏன் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? எனக்கு ஒன்றும் புரியல. அத்தை ஏன் இப்படி இருக்காங்கன்னு புரியல, கார்த்திக் என்ன பண்றானோ தெரியல.
வரலாமா? உள்ள வரலாமாங்க? ஐயோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. போங்க போங்க, போய் அவங்கள உள்ள கூப்பிடுங்க, போங்கங்க. அடடே, வாங்க வாங்கங்க, வாங்க தம்பி, உட்காருங்க.